ஹலோ காய்ஸ், நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க குழந்தைக்கு வயசு ஏழு. இந்த நிகழ்வு எங்கே நடந்திருக்கு அப்படின்னா சத்தீஸ்கர் அப்படின்ற இடத்துல தாங்க நடந்திருக்கு. குழந்தை வந்து அம்மா கூட தூங்கிட்டு இருந்திருக்கா. பிள்ளையே காணல. ரெண்டு வாரமாக குழந்தைய தேடுறாங்க, குழந்தை கிடைக்கவே இல்லை. லாஸ்ட்டு சுடுகாட்டில் வந்து கொஞ்சம் எலும்புகள் கிடைக்குது. அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த குழந்தை தான் அப்படின்னு தெரிய வருது. லாஸ்ட்டாக விசாரிக்கும் போது சந்தேகத்தின் அடிப்படையில் பக்கத்து வீட்டுக்காரங்களை விசாரிக்கிறாங்க. கொடுமையிலும் கொடுமை, அவ்வளோ ஒரு அந்த பிஞ்சு குழந்தைங்க, ஏழு வயசு ஆயிருக்கு அந்த குழந்தைய பில்லி சூனியம் அந்த மூட நம்பிக்கைகள்னால இந்த குழந்தைய கொன்னாச்சு அப்படின்னா, இந்த பெண் குழந்தைய கொன்னாச்சுன்னா அவங்களுக்கு வீட்டுக்கு நிறைய பணம் வரும். ஒரு மூட நம்பிக்கையினால இந்த குழந்தைய கொண்டு சுடுகாட்டில் போய் எரிச்சிருக்காங்க. இந்த மாதிரி இந்த மூட நம்பிக்கைகள் எல்லாம் இன்னமும் மக்கள் நம்பிட்டு இருக்காங்களா? அவ்வளோ இதெல்லாம் கேட்கும் போதே அவ்வளவு கொடூரமாக இருக்கு. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.